பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. I B C Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கணுமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ ஐந்து ஒன்பது பதினொன்று கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க இட சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நட நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த நாலரை மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த நாலு பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு இருபது நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பெயர்ச்சிக்கான ஸ்தானமே உங்களுக்கு தான். ஏன்னா பாக்யஸ்தானம்னா என்னன்னா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூதாதியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையுமே ஒரு மனசுல இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த பையனை காட்டினாலும் அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்றது, எந்த பொண்ணு காட்டினாலும் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கு. பேசிக்கலாக எனக்கு தகுந்த மாதிரி அந்த பையன் இல்லை, எனக்கு தகுந்த மாதிரி அந்த பொண்ணு இல்லை, இந்த மாதிரி அந்த மனப்பொருத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு ஓடின்னு இருக்கும். அந்த மனப்பொருத்தம் இன்றி வாழ்வதே ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் பார்த்தா டெய்லி பார்த்தா பிடிக்கணும், அப்பதான் பேச முடியும், அப்பதான் பழக முடியும், அப்பதான் வாழ்க்கையில ஒரு சந்தோஷங்கிறதே இருக்கும். மனப்பொருத்தமே இல்லைன்னா எப்படி வாழ முடியும்? அந்த பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்னு சொல்லலாம். ஏன்னா வக்கரகதியில் போகக்கூடிய சனி என்ன பண்றாருன்னா முதல் இருபது நாட்களுக்கு மட்டும் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவார். தலை டென்ஷன், ப்ரெஷர், தலை வலி, வேதனைகள், வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்புங்கிற மாதிரி கொடுப்பார். அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் மட்டும் சூரியன் உங்க லக்னத்தில் இருக்கும் பொழுது சனி வக்கரம் அடையுது. எங்கன்னா பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பத்துல அதோடைய பார்வை பலம்ங்கிறது பயங்கரமா உங்களுக்கு ஒரு ஒரு தாக்கத்தை கொடுக்கும், ஒரு பயத்தை கொடுக்கும். முதல் இருபது நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? இந்நாள் வரை நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஃபாரின் ஆஃபருங்கிறது கண்டிப்பா வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய நிலைமை வந்து தட்டி போயிருந்தா அது இப்போ நடக்கும். நல்ல ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கும், எடுக்கலாமா வேண்டாங்கிற கன்ஃபியூஷன்ல உட்காந்துருப்பீங்க, அது இப்போ நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பிறக்கும். சன்னியாசிகள், மகான்கள், கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், முதல் மரியாதை, கோவில் கும்பாபிஷேகம், ராஜகோபுரம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தானம் பண்ணுவீங்க. உங்க குடும்பத்துல ஒத்துறாரு அந்த கோவில் முன்னாடி நீங்க நிற்பீங்க. கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தர்மகர்த்தா மாதிரி முன்னாடி இருந்து நீங்க செயல்படுத்தக்கூடிய அற்புதமான டைமிங் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உங்கள் வீட்டில் ஒரு கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், உங்கள் வீட்டில் அருமையான ஒரு கல்யாணம் நடக்கும், அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படும். மேல் படிப்புக்காக, அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் டிகிரி முடிச்சுட்டு ஒரு மேல் மாஸ்டர் டிகிரி, அதாவது எம்எஸ் மாதிரி படிக்கக்கூடிய நிலைமைகளில் ஒரு நல்ல ஆஃபர் வர வராமல் கஷ்டப்பட்டு இருக்கிறது, இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது, அதெல்லாம் கிளியர் ஆகி இப்போ நல்ல யூனிவர்சிட்டிலே உங்களுக்கு கிடைக்கும். மோஸ்ட்லி வந்து யூரோப்பியன் நேஷன்ஸ்க்கும் கனடா, அதே மாதிரி யூஎஸ்ல போகக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. நிறையா பேருடைய வாழ்க்கையில் வீட்டில் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான பித்ரு பரிகாரங்களாகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ அதை முடிச்சுட்டு வாழ்க்கையில் அடுத்த ஜென்ரேஷனுக்கு எந்த விதமான தலைவலி வேதனை இல்லாமல், அந்த ஃபேக்ட் அந்த பித்ரு தோஷத்தினால வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலைமைகள்ல அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு பிரமாணம் இப்போ ஏற்படுகிறது. ஸோ இன்ஃபேக்ட் மிதுனத்துக்கு நிஜமாவே நன்னா இருக்குன்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துல சனி வக்கரம் அடையும் பொழுது வீட்டில் மூதாதையர்கள் சொத்து, அதாவது பூட்டன் சொத்து இல்லை பாட்டன் சொத்து, கோர்ட்ல கேஸ் ஓடின்னு இருக்கும் ஒரு பதினெட்டு வருஷம், அது ஒரு வருஷம். அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க யாரோ ஒருத்தர் உடம்பு பாதிப்பு இருந்து பெட் ரிடனாக இருப்பாங்க, ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும்னு சொல்லலாம். அந்த கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு மூதாதையர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாமே தீர்ந்து ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு நாலு மாசத்துல இருக்கு. பேசிக்கலாக உங்களுக்கு நல்ல டைமிங்னு சொல்லலாம். ஸோ மிதுனராசி நண்பர்கள் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆகட்டும் எதையும் விடாதீங்க. நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் அப்படி எல்லாமே நடக்கும். இடுப்பு, புட்டம், ஆசனவாயு, மோஷன் சம்பந்தப்பட்ட பகுதிகள், தொடை பகுதிகள் சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. நீங்கள் எடுக்க வேண்டிய எல்லா விதமான சந்தோஷங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுனத்துக்கு பேசிக்கலாக சந்தோஷம் அப்படிங்கிறது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. அதாவது பொருளாதாரத்திலும் சரி, காசு பணத்திலும் சரி, சந்தோஷத்திலும் சரி, கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. நல்லா இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், குலதெய்வத்து கோயிலுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து, அதாவது அந்த ஊர்லேருந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி போயிட்டு வந்தால் கூட போகிறோம். அதுவும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய விஜேந்திர சுவாமிகள்னு சொல்லுவோம். அந்த மகானுடைய சன்னிதானத்துக்கு கும்பகோணத்திலேருந்து நீங்கள் நடந்து கால் பயணமாக போய் சுவாமிக்கு வணங்கிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், அனுகிரகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.